Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தாங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லா இடத்துலையும் மழை பெய்யுதுங்க. அல்லி செடியும் தாமரை செடியும் வாங்கி வச்சா மட்டும் பத்தாதுங்க. அதில் கொசு முட்டை போட்டு டெங்கு காய்ச்சல் இல்லை இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஃப்ளூ காய்ச்சல் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதும் நம்ம எப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? இன்றைக்கி நம்ம அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு மெத்தட் சொல்ல போகிறோங்க. ஒன்று வந்து ஃப்ளாட்டிங் லீவ்ஸ், இந்த மாதிரி மேலே பச்சை பச்சையாக குட்டி குட்டியாக மிதக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஃப்ளாட்டிங் லீ பிளான்ட்ஸுன்னு இருக்குங்க. அந்த மாதிரி வாங்கி மிதக்கவும் விடலாம். அப்போ தான் கொசு மேலே முட்டையிடாமல் இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் வாங்கி நம்ம விடலாங்க. என்னென்ன ஃபிஷ் வாங்கி விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பி அண்ட் மோலி அப்படின்ற ரெண்டு வெரைட்டி வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்பேஸில் வளர்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பேர் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு தாங்க இருக்கும். இதுக்காக நீங்கள் பெருசாக செலவு பண்ண தேவையெல்லாம் இல்லை. ஃபுட்டு கூட நான் இதில் காமிக்கிற மாதிரி இந்த ஃபுட் கூட போடலாம். அப்படி இல்லைன்னா என்விரான்மெண்ட் செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃபிஷ் விடுங்க. விட்டதுக்கப்புறம் அதில் இருக்க அந்த அழுக்கே வந்து அதை சாப்பிட்டு வளர்ந்துக்குங்க. பாருங்கள் எத்தனை பேர் சுற்றிட்டு இருக்காங்கன்னு. நான் வாங்கும்போது ஒரு அஞ்சு ஜோடியோ என்னமோ தான் வாங்கினேன். இப்போ எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஃப்ளாட்டிங் பிளான்ட்ஸில் நிறையா வெரைட்டி இருக்குங்க. அசோலா இருக்குது, டக்வீடு இருக்குது, வாட்டர் கேபேஜ் இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. நான் அசோலா போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக போட்டால் போதுங்க, வாட்டர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். ஆனால் இதில் மீன் போட்டு வச்சுருந்தோம்னா ஒரு கொஞ்ச நேரம் நாம் உட்காந்து அமைதியாக பார்க்குறதுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதே மாதிரி நான் வீட்டில் இருக்க மாட்டேங்க, நான் வெளியில் தான் இருப்பேன். நான் இல்லாத நேரத்தில் ரொம்ப மழை பெஞ்சதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறையா பேர் நினைப்பீங்க. எப்பயுமே ஃபிஷ்ஷு விடும்போது அந்த டப்பில் வந்து நம்ம திறந்த மாதிரி தான் வச்சுருக்க போகிறோம். அப்போது ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சுக்கு தண்ணி வந்து கம்மியாக தாங்க விடணும். இப்போ நம்ம வீட்டில் இருந்தால் அந்த டப்பு நம்பும் போது நம்ம இறச்சி ஊற்றிக்கலாம். ஆனால் வெளியில் இருந்தால் நம்மளால் வந்து இறச்சி ஊற்ற முடியாதுங்க இல்லையா? அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, சைடில் வந்து ரெண்டு ஹோல் தண்ணி வடிகிற மாதிரி ஒரு மூணு இன்ச்சு கேப்பில் ஹைட்டு வந்து மூ மேலே, அதாவது அந்த நெக்கிலேருந்து மூணு இன்ச்சு கீழே வந்து நீங்கள் ஹோல் போட்டிங்கன்னா அந்த லெவல் வர்ற வரைக்கும் மூணு இன்ச்சு வர்ற வரைக்குமே வந்து தண்ணி வடியுங்க. அதுக்கப்புறம் வந்துருச்சுன்னா எல்லா தண்ணியும் அதில் வடிஞ்சு கீழே போயிருங்க. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த இதில் இருக்க ஃபிஷ், கப்பி ஃபிஷ் வந்து நிறையா குட்டி போட்டிருக்குங்க. இதுலேயே விட்டால் அம்மா மீனே எல்லாத்தையும் சாப்பிட்டுடுவாங்க. ஸோ அவங்கள பிடிச்சி வேறு ஒரு டப்பில் வந்து போட்டு வைக்கிறது தாங்க பெஸ்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கும் நிறையா ஃபிஷ்ஷு கிடைக்கும். எல்லா பாண்ட்லேயும் நம்ம விடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்களோட அல்லி பாண்ட்லேயும் தாமரை பாண்ட்லேயும் வந்து ஃபிஷ்ஷு வளங்க. ஹெல்த்தியாக இருங்க. Thank you for வாட்சிங். நன்றி.